ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Nadhi vlog. இன்றைக்கி வந்து என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நம்ம வந்து ஊருக்கு போயிருந்தோம். சண்டே இல்லைங்களா, கிராமத்து வீடியோ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது பார்த்திங்கன்னா தெரியும் எவ்வளோ பச்சையாக இருக்குது பாருங்கள், பச்சை பசேன்னு பார்க்குறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி காலையிலே வேறு போயிருந்தோங்களா நாங்கள். ஆனால் காலையிலே போனோம், அந்த டைமில் எடுக்க முடியல. பூ பறிக்கிற வேலை இருந்தது. அதை பூவெல்லாம் பறிச்சுட்டு ஒரு 8 மணி போல் தான் நான் எடுத்தேன் நான். இது வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு சின்ன சின்ன செடிங்க தான் இருக்கு இல்லையா, சரி அதை தான் ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்றதுக்காக தான் எடுத்திருந்தேன் நான். அதுவும் இல்லாமல் அந்த கொய்யா செடி குட்டியோண்டு தான் இருக்குது, அதில் வந்து நிறைய காய் வச்சுருக்கேங்க. சரி அதையும் காமிக்கலாம் அப்படின்ட்டு அது வீடியோக்குள்ளே இருக்குது. இந்த காக்கா பாருங்கள், அந்த பக்கத்து நிலத்துல வந்து ஏதோ அது என்ன பயிர் வைக்க போகிறாங்கன்னு தெரில, அவ்வளோ க்ளீனாக சூப்பராக பண்ணி வச்சுருந்தாங்க. அதுலேயும் 1 2 ஏதாச்சும் அதுக்கு ஸ்நாக்ஸ் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கொத்தி கொத்தி பார்த்துட்ருக்கு. நான் அதுதான் ரொம்ப நேரமாக அதை தான் பிடிச்சிட்டு இருந்தேன். கிட்ட போனாக்கா எங்கே பறந்துட போதோ அப்படின்னு நினச்சிட்டு தூரமாக இருந்தே தான் வீடியோவில் போட்டுட்டு இருந்தேன். அதை நானும் ரொம்ப நேரமாக பார்த்துட்ருக்கேன். அப்படியே உட்காந்துட்டே இருக்கேன் அந்த இடத்துல. கொஞ்சம் கொஞ்சம் கிட்ட கிட்ட போய் பார்க்குறேன். அப்படி இருந்தும் அது வந்து அசையவே இல்லை. பார்த்துட்டு அப்படி இப்படி திரும்பிட்டு அப்படியே உட்காந்துட்டே இருந்தது. சரி அது பறந்துட போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீடியோ பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி வந்துட்டேன் நான். இது வந்து பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் செடி அப்பப்போ ஒவ்வொன்று காமிச்சிட்டு இருந்தேன் இல்லைங்களா, அது இது வந்து காக்கட்டான் செடி காமிக்கிறதுக்காக தான் மெயினாக எடுத்தேன் நான். நல்லா பூ வந்துட்டு இருந்தது காக்கட்டான் செடி. அது கூட வந்து பக்கத்தில் அந்த கத்திரிக்காய் செடி வந்து பெருசாகிடுச்சிங்களா, அது வளர்ந்து அது உள்ளே வந்து நல்லா அழுத்தி விட்டுடுச்சு அதை. அதனால என்னடானாக்கா அது வந்து வளரவே இல்லை. அப்படியே பக்கத்துலலாம் பாருங்கள் காஞ்சி போயிருந்தது, அந்த இலெல்லாம் காஞ்சி போயிடுச்சு. அது இதை வந்து பூவை பிஞ்சுமா இருக்குது கத்திரிக்காய் செடி, அதனால் பிடுங்கி போடுறதுக்கு மனசே இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். இது அதுக்கு தான் அப்படியே விட்டு வச்சுருக்கேன். அதை பார்த்தாக்கா கத்திரிக்காய் செடி பார்த்தா காக்கட்டான் செடி போயிடுது. என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியல எனக்கே. சரி கொஞ்ச நாளைக்கு இருக்கட்டும், அந்த பூவெல்லாம் பிஞ்சு வச்சு காய வச்சதுக்கப்புறமா கட் பண்ணிடலாம் அப்படின்ட்டு. அதோடு கூட பாவக்காய் வேறு அங்கங்கே ஒவ்வொன்று விதை போட்டு வைப்பாராப்பா. அதில் வந்து இந்த பாவக்காவும் இந்த இடத்துல இது வந்திருக்கு. இதுக்கு வந்து பந்தல் போட்டு விடுவாங்க. இல்லைன்னா ஒரு ஏதாச்சும் ஒரு முள் கொம்பு நட்டு விட்டாங்கன்னா அதுலேயே அள்ளிக்கும். ஒரே குச்சியாக இருக்கிறதுல கிளை கிளையாக இருக்கும் இல்லைங்களா, அதை நட்டு வச்சாங்கனாக்கா அதுலேயே அள்ளிக்கும். அது இது வந்து மணத்தக்காளி கீரையாக என்னன்னு தெரியல எனக்கு. ஆனால் தொட்டு பார்க்கும்போது அந்த மாதிரி தான் தெரியுது. ஆனால் தொட்டு பார்த்தோம்னாக்கா அது வந்து ஒரு மாதிரி சொரசொரப்பாக இருக்குது இலை. இது யாருக்காச்சும் தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். அம்மா அப்பா 2 பேரில் யாராச்சும் ஒருத்தர் இருந்தாங்கன்னா கேட்டிருப்பேன் நான். அவங்க 2 பேருமே இல்லை. ஆனால் மணத்தக்காளி கீரை எங்களுடைய நிலத்துல நிறையவே இருக்கும் நான் அப்படின்னு நினச்சி தான் இருந்தேன் நான் இதை. ஆனால் 2 பேருமே இல்லை. நானும் எங்கள் வீட்டுக்காரர் மட்டும்தான் இருந்தோம், அவங்களுக்கும் தெரியாது. சரி பார்ப்போம் பெருசாக வரட்டும், அது வரைக்கும் வெயிட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இது எதுவும் பண்ணலை. கத்திரிக்காய் செடி மட்டும் 1 2 இருந்தது. அடுத்தது பார்த்திங்கன்னா மல்லி செடி. என் மாடி தோட்டத்துலேயே மல்லி செடியை சூப்பராக மெயின்டைன் பண்ணி வச்சுருக்கேன். இந்த ஒரு மல்லி செடி எனக்காக வச்சுட்டு மொட்டு வச்சுருக்கு பாருங்கள்.
துளிர் வந்து அதிலே மொட்டு வச்சுருக்கு. இது ஃபுல்லாக அந்த கூண்டு பூச்சின்னு சொல்லுவாங்க, பூச்செடியிலலாம் கூண்டு கட்டிடும் பூச்சிங்க. அந்த பூச்சி வச்சுட்டு ஃபுல்லாக செடியே பாழாக போயிடுச்சுங்க, ஃபுல்லாக காஞ்சி போயிடுச்சு. அதான் மொத்தமே பிச்சு போட்டு இன்றைக்கி நம்ம அதை ஒரு வழியை க்ளீன் பண்ணிட்டு தான் போகணும் அப்படின்னு இறங்கிட்டேன் நான் இன்றைக்கி. ஏன்னா ஒரு செடி நம்ம தொட்டியில் வச்சுருக்கிறதே அவ்வளோ அழகாக மெயின்டைன் பண்ணி வச்சுருக்கேன். இது என்னடானாக்கா இந்த அளவுக்கு இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கஷ்டமாகவே இருந்தது எனக்கு. அதனாலே சரி ஃபுல்லாக க்ளீன் பண்ணிடலாம். க்ளீன் பண்ணிவிட்டு அந்த காஞ்ச கிளையெல்லாம் உடச்சிட்டு இருந்தேன் நான். உடச்சிட்டு அதுக்கப்புறமா அதை வந்து துளிர் வரும் இல்லையா, நல்லா பச்சை பச்சைன்னு துளிர் வரும், நல்லாயிருக்கும். அதனால் அதை ஃபுல்லாக உடச்சிட்டு இருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் ஃபுல்லாக உடச்சி எடுத்துட்டேன். பக்கத்தில் வேறு பக்கத்து ஊரில் வந்து இன்றைக்கி வந்து திருவிழாங்களா இன்றைக்கி, அவங்க வேறு காலையிலே பாட்டு போட ஆரம்பிச்சிட்டாங்க. நான் வந்து அங்கேயே வாய்ஸ் கொடுக்க முடியல, இல்லைன்னா அப்போவே கொடுத்துருப்பேன் நான். வீடியோ எடுத்துகிட்டு வந்து வீட்டில் வந்து தான் நான் வந்து எடிட் பண்ணி போடுறேன். ஏன்னா அங்கேயே கொடுத்துருந்தேன்னா என் வாய்ஸ் கேட்டிருக்கவே கேட்டிருக்காது சுத்தமாக. அந்த சாங்ஸ் தான் பயங்கரமாக கேட்டிருக்கோம். அவங்க வேறு ஸ்பீக்கர் வச்சு போட்டிருக்காங்களா வில்லேஜில், அந்த சாங்ஸ் தான் ஃபுல்லாகவே கேட்டிருக்கோம். அவ்வளோ அப்படி ரொம்ப சவுண்ட்ஸ் வர ரொம்ப ஜாஸ்தியாக இருந்துச்சு. அதனால் நான் அங்கே வாய்ஸ் கொடுக்கவே இல்லை. இதை தான் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு அப்படியே சைலண்ட்டில் போட்டுட்டு வீட்டில் வந்து தான் வாய்ஸ் கொடுக்கலாம் அப்படின்ட்டு வீட்டில் வந்து தான் இங்கே வந்து தான் வாய்ஸ் கொடுத்தேன் நான். அதுவே மதியத்துக்கு மேலே ஆகிடுச்சி வாய்ஸ் கொடுக்கறதுக்கு. வீட்டில் வந்து அதில் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வாய்ஸ் கொடுக்கறதுக்கே. இன்னும் வந்து நான் வந்து இன்னொரு இது வந்து கொஞ்சமாக தாங்க எடுத்தேன் நான். இன்னொரு நிலத்துல வந்து நாளைக்கு இல்லைன்னா நாளான்னைக்கு எடுக்கலாம் அப்படின்ற ஒரு ஐடியா. அதில் வந்து பார்த்திங்கன்னா வெண்டைக்காய் செடி அதெல்லாம் இருக்குது. இது வந்து இந்த இலை வந்து பச்சரிசி அம்மான்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். அது ஒன்று, அது அப்படியும் சொல்லுவாங்க. இல்லைன்னா வந்து பொடுதலை சொல்கிறாங்க, பொடுகுக்கு போடுறாங்க எண்ணெய் காய்ச்சறதுக்கு. இதெல்லாம் வந்து டவுனில் சிட்டிலெல்லாம் வந்து காசு கொடுத்து வாங்குற மாதிரி இருக்குது. எங்களுக்கெல்லாம் அங்கே பார்த்திங்கன்னா ஊரில் பார்த்திங்கன்னா ஃப்ரீயாகவே கிடைக்குது. ஏன்னா நாங்கள் அது வந்து ஒரு விவசாயத்தோட கிஃப்ட்டுன்னு சொல்லலாம். அதை எல்லா மூலிகையும் வந்து ஃப்ரீயாக தான் கிடைக்குது. அதுவே ஒரு பெரிய வரப்பிரசாதம் எங்களுக்கெல்லாமே. வில்லேஜில் இருக்கிறவங்களுக்கு வில்லேஜ் லைஃபே தனி சந்தோஷம் தாங்க அது, யார் என்ன சொன்னாலும். அடுத்தது பார்த்திங்கன்னா என்னுடைய ஃபேவரட் கொய்யா செடி. ஏன் அப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு கொய்யாக்காய் ரொம்ப பிடிக்கும். மோஸ்ட்லி கொய்யாக்காய் எல்லாருக்குமே பிடிக்கும். பழம் ஒரு சிலர் பழமாக சாப்பிடுவாங்க, ஒரு சிலர் காயாக சாப்பிடுவாங்க. அதுக்கு நடுவில் பட்டாம்பூச்சி வேறு பறந்தாங்களா, சரி அவங்களுக்கு வழி விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வழி விட்டுட்டு இருந்தேன்.
கொய்யாவோட பூ பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. அந்த பூவே வந்து ஒரு தனி அழகு தான், டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நிறைய பூவும் பிஞ்சுமா இருக்குங்க இப்போ கொய்யா செடியில் பார்க்குறதுக்கு நிறையவே இருக்காது. ஆனால் வெயிட்டு தான் தாங்குமான்னு தெரியல. செடி மட்டும் வெயிட்டு பிடிக்கவே இல்லை, ஒல்லியாகவே இருக்குது. கிளைங்கெல்லாம் கனமாகவே இல்லை. ஆனால் பூவும் பிஞ்சும் மட்டும் நிறையவே விட்டுருக்கு. பூவும் பிஞ்சும் நிறைய இருக்குது பாருங்கள். அதில் பிஞ்சுங்க தான். இன்னும் வந்து ஒன்று ஒட்டி 1 மந்த்து கிட்ட ஆகும்னு நினைக்கிறேன் எல்லாமே பெரிய சைஸ் ஆகிறதுக்கு. ஆனால் ஓப்பனில் இருக்குது, யார் இதெல்லாம் என்ன பண்ண போகிறாங்களோ தெரியல. அடுத்தது பார்த்திங்கன்னா என்னுடைய ஃபேவரட் புளியம்பழம் நல்லா பழுத்திருக்கு, நிறைய காயும் வச்சுருக்கு. ஒவ்வொன்றும் கீழே விழும். அது இடம் வந்து க்ளீனாக இல்லை, அதனால் காமிக்கல. ஏன்னா அங்கே வந்து மாடு கட்டி வச்சுருப்பாங்க. அதை புளியம்பழத்தை வந்து பறிக்கும் போது தான், அதாவது உழுக்கும் போது தான் அதை வந்து க்ளீன் பண்ணிவிட்டு உழுக்குவோம். அதனால தான் நான் அதை வீடியோ எடுக்கல. மாடு கட்டி வச்சுருந்தாங்க, அதுக்காக தான் அதை போடலை. கீழே நான் 1 2 கீழே விழுந்திருக்கும். ஆனால் வந்து சூப்பராக இருக்குங்க புளியம்பழம். யாரெல்லாம் சாப்பிட்ருக்கீங்கன்னு தெரியல. புளியம்பழம் வந்து உப்பு மிளகாத்தூள் தொட்டு சாப்பிடுவாங்க, பழமாக சாப்பிட மாட்டாங்க. அந்த காய் இருக்கும் பார்த்தீங்களா, செங்காய், அந்த டைமில் வந்து அதோ அதில் வந்து நசுக்கிட்டு சாப்பிடுவாங்க. எனக்கு பழமும் பிடிக்கும், காயும் பிடிக்கும், புளியம்பழம்னாலே ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி தான் எனக்கு. அதாவது மோஸ்ட்லி வந்து 90s kids இதை வந்து என்ஜாய் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன் ஸ்கூல் லைஃப்பில். என்ஜாய் பண்ணாதவங்க மறுபடியும் டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க, அவ்வளோதான். ஏன்னா சூப்பராக இருக்கும் அது, அந்த டேஸ்ட்டு. அது அப்புறம் அந்த மாங்காய், இந்த சீசனில் சாப்பிட்றது எல்லாமே இப்போ இருக்கிற பசங்களுக்கெல்லாம் அந்த சீசன் ஃப்ரூட்ஸ்னால என்னன்னு தெரியாமல் போயிடுச்சு. அப்படின்னா என்னன்னு கேட்குற அளவுக்கு இருக்காங்க பசங்க. அதை வந்து என்ஜாய் பண்ணது என்னை பொறுத்த வரைக்கும் 90s kids தான் ரொம்ப என்ஜாய் பண்ணாங்கன்னு நினைக்கிறேன் சீசனல் ஃப்ரூட்ஸை. இது வந்து எனக்கு வந்து கனகாம்பரம், அதாவது பூனாலே பொண்ணுங்களுக்கு பிடிக்கும், அதுவும் எனக்கும் பிடிக்கும் தான். கனகாம்பரம் செடி வந்து 1 2 வச்சுருக்காங்க அப்பா இங்கே தலைக்காக, எனக்கு தலைக்கு வச்சுக்கிறதுக்காக. அதில் பூத்துருக்காங்க. இன்னும் கிள்ளலை. இன்றைக்கி இவங்களை கிள்ள போதில்லை, நாளைக்கு தான் கிள்ள போகிறேன். இன்னும் நிறையவே, இன்னும் ஒரு 2 நாள் போச்சுன்னா இன்னும் நிறைய வரும், நிறைய வரும். நான் அப்படியே விட்டுட்டு வந்திருக்கேன். எங்கே காஞ்சி போயிட போதோ தெரியல. அது ஒரு இடையே காஞ்சி போயிடுச்சுன்னா மனசுக்கு ரொம்ப கஷ்டமாயிடும். பார்ப்போம் எத்தனை நாளைக்கு தாங்குதுன்னுட்டு. தாக்கு பிடிக்காதுன்னு நினைக்கிறேன். நாளைக்கு அநேகமாக நாளைக்கு கிள்ளிடுவேன். நாளான்னைக்கு வெளியில் போகிற ஐடியா இருக்குது. அதனால் நாளைக்கு வந்து கம்பல்சரி கிள்ளிட்டு வந்துடணும். கிள்ளிட்டு வந்துட்டால் தான் நாளான்னைக்கு வச்சுட்டு போகிறதுக்கு.
நாளைக்கு கிள்ளிட்டு வந்துட்டு முல்லைப்பூ நம்மளது இருக்குது இல்லைங்களா, அதோட கூட கதவை மாட்டம் வச்சு கட்டினா சூப்பராக இருக்கும். மறிக்கொழுந்து வச்சு கட்டினோன்னு வச்சுக்கோங்களேன், நாளான்னைக்கு தலைக்கு வச்சுட்டு போகிறதுக்கு சூப்பராக இருக்கும் அது. அது அப்புறம் வந்து என் வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? ஓகே, பாய். இன்னொரு வீடியோவில்.